தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது ஓசைகள் அந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓசைகள் சின்ன குழந்தைகளை நமக்கு அம்மா அப்பா என்று அந்த சத்தத்தை நமக்கு காதில் விழுகும்படி கூறிக்கொண்டே இருப்பதனால் அந்த ஓசைகள் அந்த வார்த்தைகள் நாளடைவில் நம்மளுடைய மனதில் பதிந்து விடுகிறது. இப்படி குழந்தையிலிருந்தே, அதாவது ஒரு மாத குழந்தையிலிருந்தே நமக்கு இப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் குறித்து. அப்போ அப்படி நம்ம கற்றுக்கொள்கிற ஓசைகள் தான் பின்னாட்களில் வார்த்தைகளாக நம்முடைய மனதில் பதிவாகின்றது. இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் வளர வளர கருத்துக்களாக நமக்குள்ளேயே பரிணமிக்கின்றது. இந்த கருத்துக்கள் எல்லாம் சிந்தனைகளாக அப்படியே எக்ஸ்ட்ராபுலேஷன் ஆகிறது. முதலாவது ஓசைகள், அதாவது ஒலிகள், ஒலிகள் வார்த்தைகளாகவும், வார்த்தைகள் கற் கருத்துக்களாகவும், கருத்துக்கள் சிந்தனைகளாகவும் பரிணமிக்கிறது. சிந்தனைகள் யுகங்களாக பரிணமிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இது கலியுகம் என்று சொல்லுகிறார். இது எப்படி வந்தது என்றால் அது நாம் சிந்தனையிலால் நாம் அறிந்து கொண்டது. இதற்கு முன்னாடி இப்போ நிறைய யுகங்களை நாம் கடந்து வந்து விட்டோம். இப்போ நாம் இருக்கக்கூடியது கலிகாலம் அப்படிங்கிறாங்க, கலியுகம் அப்படிங்கிறாங்க. இப்படி சிந்தனை யுகங்களை யுகங்களாக பரிணமிக்கிறது. இந்த யுகங்கள் காலங்களாக பரிணமிக்கிறது. காலங்களை நாம் பொதுவாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பௌதீக காலம், இரண்டு உளவியல் ரீதியான காலம். இந்த பௌதீக காலம் என்றால் வாட்சி காட்டுற காலம், நிமிஷம், மணி மணிக்கணக்கு, அப்புறம் வாரக்கணக்கு, மாதக்கணக்கு, நாட் வருடக்கணக்கு. இப்படியாக இது காலம், பொதுவான ஒரு காலம், பௌதீக காலம். அதிலேயே நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்பது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை வந்து கோடை காலம், குளிர்காலம், மழைக்காலம், காற்றுக்காலம். இப்படியாக கா இந்த காலத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். பௌதீக காலத்தை மட்டும். உளவியல் ரீதியாக இருக்கிற காலத்தையும் மூன்று வகையாக பிரிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்வோமானால், நம்ம ஒருத்தர்கிட்ட கதை சொன்னால், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு பத்து பொண்டாட்டி. அந்த பத்து பெஞ்சாதிகளுக்கும் நூறு குழந்தைங்க. அந்த நூறு குழந்தைகளுக்கும் ஆயிரம் கிராமங்களை ராஜா கொடுத்தார். அதில் நிறைய இராணுவ வீரர்கள் இருந்தார்கள். இப்போ நம்ம கற்பனை மேலே கற்பனை பண்ணிகிட்டே போகலாம். அதில் வர கேரக்டர்களுக்கு வயசு நிர்ணயம் பண்ணுறது, யார் எப்போ பொழைக்கிறா, யார் எப்போ சாகிறா, இதெல்லாம் நமக்குள் தீர்மானம் பண்ணுறது. ஆக இது ஒரு கற்பனையின் காலம்.
ஒன்று. இரண்டாவது வந்து தீர்க்க தரிசன காலம். இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் இந்த மாதிரி சம்பவிக்க போகுது, இல்லைன்னா இந்த வருஷத்தில் இது இது நடக்கும் அப்படின்னு சிலர் தீர்க்க தரிசனமாக முன் சொல்லுவார்கள். அது சிலது சரியாக நடக்கும். அதுபோல் தீர்க்க தரிசன காலம். மூன்றாவது காலம் வந்து நம்மை குறித்தே நாம் ஒரு இமேஜை உருவாக்கி வச்சிருக்கிறது. நான் ஒரு பெரிய சினிமா டைரக்டர் ஆக போகிறேன் எதிர்காலத்தில், இல்லை நான் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டாக மாற போகிறேன் எதிர்காலத்தில், இல்லை நான் பெரிய ஒரு பிஸ்னஸாக மாற போகிறேன், கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறேன், இந்த உலகத்தில் எல்லோரும் என்னை பார்க்கும்போது நான் பெரிய அரசியல்வாதியாக மாற போகிறேன், இப்படின்னு நம்மளை குறித்து நாமளே ஒரு இமேஜ் ஏற்படுத்தி கொள்வது அது ஒரு காலம். இப்படி மூன்று காலமாக உளவியல் ரீதியான காலத்தை நாம் பிரிக்கலாம். ஆக மொத்தத்தில் பாருங்கள், ஓசை வார்த்தையாகவும், வார்த்தை கருத்தாகவும், கருத்து சிந்தனையாகவும், சிந்தனை யுகங்களாகவும், யுகம் காலங்களாகவும் பரிணமிக்கின்றது. ஆக மொத்தத்தில் இந்த கால என்று சொல்லக்கூடியது வெளி அல்லது அண்டம், இது எல்லாமே ஒன்று தான். காலம் என்றாலும் ஒன்று தான், வெளி அதாவது ஸ்பேஸ் என்றாலும் ஒன்று தான், அண்டம் பேரண்டம் என்று சொன்னாலும் ஒன்று தான். ஏனென்றால் எப்பொழுது இந்த பேரண்டம் தோன்றியதோ அந்த நிம் அந்த வினாடியில் இருந்து தான் காலமும் உருவானது. காலம் வேறு, அண்டம் வேறு கிடையாது, ஸ்பேஸ் வேறு கிடையாது. காலம், ஸ்பேஸ், அண்டம் மூன்றுமே ஒரே அர்த்தத்தை உடையவுதான். ஆக மொத்தத்தில் நாம் இதுவரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிற அத்தனை விஷயங்களுமே இந்த காலத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே நடக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள், கருத்துக்கள், தத்துவங்கள், வார்த்தைகள், மனதின் எண்ணங்கள் சகலமும் அதை அதற்குள்ளாகவே எல்லாம் அடங்கும். ஆனால் பாருங்கள், உடல் இருக்கிறது, அதற்கு உள்ளாக உள்ளம் இருக்கிறது, அதற்கு உள்ளாக உயிர் இருக்கிறது. இந்த உடல், உள்ளம், உயிர் இதையும் கடந்து ஒரு பொருள் நமக்குள்ளே இருக்கிறது. அதுதான் அந்தரான்மா. அந்தராத்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள். அது சாட்சியாக மட்டும் இருக்கிறது. அந்த அந்தர ஆன்மாவுக்கு நாம், அதாவது நம்முடைய அறிவை கொண்டு நாம் எதையும் கற்றுக் கொடுக்க முடியாது. நம்மிடத்தில் அதற்கு எதுவுமே தேவை இல்லை. நாம் எதையும் அதற்கு சொல்லித்தர முடியாது. நம்முடைய சிந்தனை அதை தொட முடியாது. நம்முடைய வார்த்தைகள் அதையிடம் நெருங்காது.
நம்முடைய பௌதீக தத்துவங்கள் எதுவுமே அதை அதை ஒட்டாது, அது தனித்து இருக்கிறது. ஏனென்றால் அது அதுதான் நாம் தெரிந்து வைத்திருக்கிற இத்தனைக்கும் சாட்சி. சாட்சி என்றால் அதுதான் ஆதாரம். அதனுடைய உதவியினால்தான் நாம் எல்லாவற்றையும் பார்க்கிறோம், எல்லாவற்றையும் உணர்கிறோம், எல்லாவற்றையும் அறிகிறோம். அறிவுக்கு அறிவாகவும், உணர்வுக்கு உணர்வாகவும், வெளிச்சத்துக்கு வெளிச்சமாகவும், சிந்தனைக்கு சிந்தனையாகவும், ஒளிக்கு ஒளியாகவும் இருக்கக்கூடியது அந்த அந்தர் ஆத்மா. அது தனித்து வெறும் சாட்சியாக இருக்கின்றது. அதான் நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றும் அதற்கு அவசியமே இல்லை. நாம் இதுவரைக்கும் என்ன கற்று வைத்திருக்கிறோமோ அது எல்லாம் அதனுடைய உதவியினால்தான். ஆனால் அது வேறு, அது எதுவுமே செய்யாது, எதுக்கு ஆர்டர் பண்ணாது. சைலண்டாக அது சாட்சியாக அமைதியாக அது இருக்கும். நம்முடைய சிந்தனையினால் அதை அறியவே முடியாது, நெருங்கவே முடியாது. அது முழுமையானது, பரிசுத்தமானது, மிகவும் த அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் அப்போ சொன்னது போல் நம்முடைய இந்த பௌதீக விஷயங்கள் அத்தனையுமே காலத்துக்கு உட்பட்டது தான். காலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரே பொருள் அந்த அந்தர ஆன்மா மட்டும்தான். அதனால்தான் நம்முடைய சிந்தனையினால் அதை நெருங்க முடியாது. ஏனென்றால் நாம் காலத்துக்கு உட்பட்டவர்கள், அது காலத்துக்கு வெளியே இருக்கிறது. அந்த பொருளை நம்மளால் நெருங்கவே முடியாது. அப்படி என்றால் நாம் எப்படி அறிந்து கொள்வது, நாம் எப்படி இப்போ இப்போ அதை பற்றி நம்ம பேச முடியுது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உண்டு. ஏனென்றால் நாம் அதை அறிவதற்கு வாஞ்சையோடு காணப்பட்டால் அது தன்னை நமக்கு வெளிப்படுத்தும். அவ்வளோதான். அதாவது நாம் ஒரு விதத்தில் ஆயத்தமானால் அது தம்மை நமக்கு கட்டாயம் வெளிப்படுத்தும். பாருங்க, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. முதல்ல நம்மக்கிட்ட ஒரு ஆயத்தம் தேவை. நமக்குள்ள ஒரு ஆயத்தம் தேவை. நமக்குள்ள அந்த ஒரு வாஞ்சை தேவை, அந்த ஆர்வம் தேவை, அந்த நீங்காத தாகம் தேவை. நாம் அந்த அந்தர ஆன்மாவை, அந்த சத்தியம் என்ற மெய்ப்பொருளை, அந்த உண்மையான தேவனை, அந்த தெய்வீகத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம், தீராத ஏக்கம், தீராத தவிப்பு, தீராத தேடுதல் நமக்கு வேண்டும். அந்த ஆயத்தம் நமக்குள் இருக்கும்போது நாம் அதை நாம் அதற்காக நாம் முயலும்போது கட்டாயம் அது தன்னை நமக்கு வெளிப்படுத்துமே ஒழிய நாம் நம்முடைய சுய முயற்சினால் அதை அறிய முடியாது. அதுதான் தம்மை நமக்கு வெளிப்படுத்தும். அதற்கு நமக்கு தேவையெல்லாம் ஒரு ஆயத்தம், நம்முடைய ஒரு வாஞ்சை, அடிப்படையான ஒரு வாஞ்சை, எதிர்பார்ப்போடு காத்திருக்க வேண்டும், தனிமையாக இருக்க வேண்டும். இந்த தனித்திரு, வெளித்திரு, பசித்திரு என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் தனிமையிலே அமர்ந்து மிகுந்த விழிப்போடு, அதாவது மிகுந்த ஆர்வமான ஒரு ஆவலோடு கவனத்தோடு இருக்கும்போது அது தம்மை நமக்கு வெளிப்படுத்தும். அதை நாம் புரிந்து கொள்ளும்போது மற்ற விஷயங்கள் எல்லாம் மிக எளிதாக நமக்கு புரியும். மற்றபடி சாஸ்திரங்களில் இருப்பது எல்லாம் குழப்பமான விஷயங்களாக தெரியும். எப்போதுன்னா இந்த அந்தர் ஆன்மாவை நாம் அறியாத போது. ஆனால் அறிந்து கொண்டோமானால் நமக்கு சாஸ்திரங்கள், அதாவது பைபிள், குரான், பகவத்கீதை இன்னும் இருக்கிற அத்தனையிலும் இருக்கக்கூடிய ரகசியங்கள் நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல மிக எளிதாக புரிய ஆரம்பித்துவிடும். ஓ, இதுதான் கூறியிருக்கிறார்கள், எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்லி நமக்கு மிக தெளிவாக புரியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒன்று சொல்கிறார், எல்லா ஓநாய்களும் ஒரே மாதிரி தான் ஊளையிடும் என்று. அதை போல எந்த தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த வேதமாக இருந்தாலும் சரி, அதில் கூறக்கூடிய சத்தியம் ஒன்றே தான். அதை அறிந்து கொள்வதற்கு நமக்கு தேவையெல்லாம் சரியான ஆயத்தம் தேவை, சரியான மன அமைப்பு நமக்கு தேவை. அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்வதென்றால் தனிமையாக இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும், மிகவும் வாஞ்சியோடு இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். அந்த அந்தர் ஆன்மாவுடைய சத்தத்தை கேட்க, அதனுடைய மெல்லிய ஓசையை கேட்க நாம் எப்போதும் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் முந்தக்கூடாது. நாம் விசாரிக்கலாம், நம்முடைய சிந்தனையின் மூலம் விசாரித்து கொண்டே இருக்கலாம், விசாரிக்க வேண்டும், விசாரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த விசாரணையெல்லாம் நின்றுவிடும். உள் உணர்வு, அந்த ஒரு ஒரு உள் உணர்வுக்கு அந்த வெளிச்சம் அது நமக்கு உணர்த்தும். உள்ளிருக்க அந்த ஆன்மாவை நமக்கு அதை கட்டாயம் உணர்த்திவிடும். உள்ளே இருக்கிற ஆன்மாவை நாம் உணர்ந்து கொண்டோமானால் மற்ற எல்லா விஷயமும் மிக எளிதாக நமக்கு பு பிடிபட்டுவிடும். நன்றி.